மூணாவது தசரா பரசுக்கு வர கையில் கால கூட கூப்பிட ஆச்சார கருத்து.
சரி வாங்க. ஆ சரி வாங்க. ஆ சரி சரி.
நூறு ரூபாய் பேசிக்கிட்டே கூட்டிட்டு போகணும். ஆ ஆ
அதுதான் கேட்டோம்.
ஆ பரிசு பரிசு தண்ணி பேசுறது பத்தாயிரம் ரூபாய்க்கு. ஆ பத்தாயிரம்.
ஐநூறு ஐநூறு.
ம்.
இல்லை.
மண்மரம் ஐநூறு ஆயிரம்.
ஆ
தயவு செய்து பொறுமையா அன்னதானத்துல கலந்துக்கப்பா. எல்லாம் சத்தம் போட்டு லைன்ல நின்று கரெக்டா வாங்கிக்கங்க. லேட் ஆகி போச்சுன்னா அவசரப்பட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சத்தம் போட்டுக்காதீங்க. ஏய் கொட்டியா, எல்லாம் கரெக்டா லைனா நிறுத்தி கொடு.
திண்ணீர் வாங்கி தீர்த்தம் வாங்கிட்டு அன்னதானம் போடுவாங்க. அன்னதானம் திண்ணீர் அங்கதே போட்டுறாங்க.
தயவு செய்து அன்னதானம் வழங்கும் இடத்தில் லைனா நின்று பொறுமையா வாங்கிக்க, அவசரப்படாதீங்க. இந்த அன்னதானத்திற்கு மிக சிறப்பான முறையில் வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த கோயிலின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அன்னதானம் மிக சிறப்பான முறையில் நாங்கள் யார்கிட்டையும் வரி வாங்க வேண்டாம், நாங்களே செய்து தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை கோயில் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இல்லைங்க.
போடு, அப்பனும் போடுங்க.
அப்புறம் எல்லாம் தீர்த்தம் போட்டு அப்புறம் தான் திண்ணீர். சார் சார் நீ எப்பவே சொல்லுவாங்க.
ஏய், அப்படியே சைடுல இல்ல, சைடுல இல்ல.
எல்லாரும் நில்லுங்க, எல்லாம் சேர்த்து போட்டு நான் மறுபடியும் வந்து சேர்த்து காட்டுவேன்.
ஆ. இல்ல,
நீ சேர்த்து போட்டு போயிட்டாலும் நீ வந்து ஆ இன்னொரு ஆள் ஒரு ஆள் சேர்த்து போட்டுருக்கேன்.
ஓல் பிள்ளை செய்யலையா?
ஒரு ஆள் வந்து
பண்ணலே கொடுத்தா சொல்லுங்க.
கொடுத்தா
அண்ணா, எத்தியதா திணி தட்டா ஐயா.
நீ நேரம் ஆனா பத்து இன்னும் பத்து நிமிஷம் ஆகுது. அது நான் தான்
இல்லைங்க, அவர் ஒரு ஆள் போ இங்க வர சொல்லியிருந்தாரு. நம்ம கடைசி நேரத்துல வரலைட்டாங்க.
அவருக்கு நேரம் ஆச்சு.
அப்புறம் என்ன பண்றது? ஆள் இல்லை. அல்ல, இன்னைக்கு எல்லா கோயிலும் பூஜையாவது
எல்லாமே பூஜை இல்லைங்கப்பா. எல்லா கோயிலும் பூஜை வந்து
பொழுது மணி எட்டு எட்டே கால் தான். நானெல்லாம் பத்து மணிக்கு தான் சாப்பிடுவேன். நீ தோட்டம் போது நான் பத்து மணிக்கு சாப்பிடுவேன்.
அப்பா எட்டு மணிக்கு ஏழைக்கு எட்டு மணிக்கு சாப்பிட்டு போயிடுவாரு.
அஞ்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருக்கீங்க. நாங்க ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு எழுந்திரிக்கிறோம்.
மாமே போடு போடு வீடியோ போடு, ஜம்முன்னு போடு.
ம்.
விநாயகர் அனுப்பி போடு மெட்ராஸ் வரைக்கும்.
ஆ ஓகே. இல்லை காலையில் பார்த்துக்குங்க.
வீடியோ வச்சுக்கினு.
ஏமாப்பிள்ள நாளைக்கு பார்க்க வேண்டாமா நீ கோயிலை?
சரி சரி, நல்லா பாரு, நல்லா எடு.
நாளைக்கு பாரு, நாளான்னைக்கு பாரு, சிலை தூக்கிடுவாங்களா?
இது டவர் போகுது, மேல் டவர் போகுதா கீழ் டவருக்கா?
நோ, உலகம் பூரா போயிட்டு இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ம்.
தம்பி, இந்த பசங்களை கொஞ்சம் பார்த்து அன்னதானம் கொடுங்கப்பா. தட்டமெல்லாம் கரெக்டாக உட்காந்து கொடுங்க. அப்புறம் மிச்சம் வந்தா கொடுத்துக்கலாம். அவசரப்பட்டு ரெண்டு மூணு கொடுத்துறாங்க தம்பி. நான் சாப்பிட்டு முடிஞ்சோன்னா தட்டமெல்லாம் ஒரே பக்கம் போடணும். நான் காலையில் பேப்பர் வந்து எடுக்கிற மாதிரி கண்டமாக வீசிட்டு போகுது ரோட்ல.
ஏய்
அசோக் என்ன அசோக் தாத்தா தி இந்தா கூர்த்தில ஏ சே கூர்த்தி போடு.
பாராசனா சாப்பிடு. ம்.
ஏய், செல்லு டவர் கண்டுக்கல, நெட்ல போட்டு விடுறதா?
ஆமாம், போயிட்டுருக்குது அப்படியே.
இப்படி போயிட்டு இருக்குதா?
ஆ, நாளைக்கு காலையில் பார்க்கலாம். நாளைக்கு காலையில் பார்க்கலாம். இன்னும் ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது, இன்னும் ஒரு நிமிஷம் ஓடு. அவ்வளோதான்.
லைட் ஒன்று ஃபோக்கஸ் லைட் கட்டியிருந்தா நல்லா கிளியராக தெரியும் இல்லையா?
ம் ம்.
ஃபோக்கஸ் லைட் ஒன்று கட்டியிருந்தா நல்லா கிளியராக தெரியும்.
வேண்டாம், இதே போதும்.
சும்மா காலையிலேருந்து நிறைய வீடியோ போட்டேன்.
ம் இப்போ நம்மளுக்கும் தனியாக பாயிண்ட் shorts உக்கு ஒதுக்கிருக்க வேண்டியது.
ம் அதெல்லாம் பேட்ரி போடுறக்கு அங்கே பேட்ரி இல்லை, கொண்டு போகல.
சரி சரி.
அவ்வளோதான், கவர் ஆயிடுச்சு இன்னைக்கு.
அதான் அதான்.
இன்னைக்கு எல்லாம் அலங்கார பூஜை, அன்னதானம் எல்லாமே போட்டாச்சு.
ம் அதான்.
போண்ணா ராசனா. ஆமாங்கண்ணா, நல்லா இருக்கிறீங்களா? சரி சரிங்க, பரவாயில்லைங்க. ஆ
ஆமாடா, நான் போயிட்டு வீடு போ போட்டு வரேன்.
ஆமாம்மா, போ, சாப்பிட்டு போ, சாப்பிட்டு போ.
வர்றேன்னு போயிட்டு வரேன்.
சரி, ஓகே ஓகே. ம் ஓகே, சாப்பிட்டீங்களா? ஆ ஓகே.
எப்போ
ஏமாம்மா,
சரி, சொன்ன வாங்கிட்டே போயிடலாம் பிள்ளைக்கு.
சரி நீ வாங்கிட்டு போயிரு, வாங்கிட்டு போ, ஒரே வேலை முடியுது, ரெண்டு வாங்கிட்டு போ.
நான் குழந்தை எடுத்துட்டு இங்கே வரேன். ஆ எப்பா போ.
எப்போ எப்போ இல்லை நாளைக்கு
நாளைக்கு நாளை நாளான்னைக்கு நான் மூணு நேரம் கரைக்கிறத
அட போட்டு போ எப்போ
அன்னதானம் தானம் பொறுமையாக வழங்கப்பா. ஏய் குட்டியா, அவசரப்பட்டு தட்டை கொடுக்காதீங்க. லைனா பொறுமையா கொடுங்க. எல்லாம் தட்டமெல்லாம் கரெக்டா கொடுங்க.
லைனில் போய் நில்லுமாம்மா.
அது லைன்
லேட் ஆனா ஒன்றும் பரவாயில்ல, மழையில ஒண்ணும் இல்ல.
ம்
மனுஷன் கழுப்புல இதில் ஆறரை மணி ஆச்சு. வந்து ஆறரை பன்னெண்டு மணி வீட்டுக்கு ஒன்றரை வீட்டுக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எட்டு மணி. கழுப்பு மணி எத்தனை மணிக்கு சலுப்புல.
போதுமான கொஞ்சம் போட்டா ஆ சாப்பிட்டு வாங்கிக்கோ.
வா சாமி, இந்த பக்கம் வா.
மாமன்ட்ட வாங்கிக்கலாம்.
ம், சாப்பிட்டு வா. வா சாமி, இந்த பக்கம் வா.
ஓய், எல்லாம் இருட்டுக்குள்ளே நின்றுருக்கிறீங்க.
இந்த பக்கம் வா. டேய் தம்பி, இந்த பக்கம் வா.
இருட்டுக்குள்ளே இருட்டோட இருட்டா தெரியுறானே.
ஃபிளாஷ் ஆன் பண்ணுங்க, ஃபிளாஷ்.
லாஸ்டெல்லாம் ஆன் ஆகாது.
இந்த பக்கம், இந்த பக்கம் வா.
ம்,
நான் வாங்கண்ணா, நான் போடுறேன்.
காலையிலேருந்து காலையிலேருந்து போயிட்டுருக்குதுங்க.
நான் போடுறேன், வாங்க. நவருங்கண்ணா, நவருங்க, பின்னாடி வரட்டும்.
ம் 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 ம். வாங்க வாங்க வாங்க.
சாமி, என்ன சாமி? ஆ
அவர் சாப்பிட்டு கூட வாங்கிட்டு ஒன்றும் தப்பு இல்லை. அது சத்தம் வேறு கரெக்டா இருக்குது. அப்புறம் எல்லாம் ஒரே மட்டும் வைக்கிறதுனால அது.
நவரு நவரு, ஒருத்தர் தாட்டி விட்டு இன்னொருத்தர் போடா. ரமேஷ், ஒருத்தர் இந்த பக்கம் தாட்டி விட்டு இன்னொருத்தர் பின்னாடி வாங்க. இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க.
சரியான இனிஸ் உங்க கூட வந்தாலும் உங்ககிட்ட அப்படின்னா ஏ இனி சிங்க இருக்கிறா லைன்ல தானே அதுக்குள்ள தட்ட வந்தீங்கிற தம்பிக்கு ஒரு தட்டு சோறு வாங்கிட்டு வா.